வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சனி பகவானின் காரக வீடுகள் காரி எனப்படும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக லக்கணத்திலிருந்து துர்ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 6, 8, 12க்கு இவர் தான் காரகன், சிக்னிஃபிகேட்டர். காரகன் அப்படின்னா இப்போ எப்படி உதாரணத்துக்கு 7ஆம் பாவம் கலத்தர பாவத்துக்கு சுக்கிரன், சுக்கிரனாவே திருமணத்துக்கு காரக கிரகம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் இந்த துர்பாவங்களுக்கு மறைவு ஸ்தானங்களுக்கு சிக்னிஃபிகேட்டர் பிளானட். அது போக தொழில் ஸ்தானம், ஏன்னா அவர் தான் வந்து கர்மகாரகன். வேலையை ருட்டீன் ஜாப் காலையில் 9 மணி டு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அந்த ருட்டீனாக ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரகன் சனி தான். இப்போ 6ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து சத்ரு, வேலை, நோய் நொடி. 8ஆம் பாவம் ஆயுள், பூர்வீக சொத்து, திடீர் அதிர்ஷ்டம். 10ஆம் பாவம் தொழில், சொந்த தொழில். 12ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு பாவம். இப்போ சனி வந்து ஜாதகத்தில் சுபராக இருக்கிறார் அந்த லக்னத்துக்கு அப்படின்னா இது நல்ல விஷயங்களை தருவார். அதாவது வேலையை தருவார், திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார், பூர்வீக சொத்துக்கள் எந்தவித வில்லங்கமும் இருக்காது, தொழில் இருக்கும், சொந்த தொழில் அமைத்து தருவார், அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப, அந்த ஜாதகங்களுக்கு ஏற்ப, இண்டிவிஜுவல் ஹோரோஸ்கோப் பொறுத்து. அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் இதெல்லாமே தருவார், நல்ல விதமான மரணத்தை தருவார். இதுதான் வந்து சனி பகவானை வழிபட்டால் இந்த இதெல்லாம் கிடைக்கும். கெடுதலாக இருக்கார் அப்படின்னா இது எல்லாமே பிரச்சனைகள் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இந்த சிக்னிஃபிகேஷன் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, யூடியூப், ஃபேஸ்புக்.